சிக்கனா எழுதியிருக்கு பாருங்க, ஒரு சின்னதாக பி போட்டிருக்காங்க. எனக்கே எழுதுனே தெரில, பை மேலேயே. இந்த மாதிரி தேனு இதெல்லாம் கிஃப்ட்டு, இந்த இதை செய்கிறது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் குளிச்சு இழிச்சிட்டு மதியானம் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் நண்பா. வாங்க இன்றைக்குள்ள விளாகை பார்ப்போம். ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, இப்போ தான் குளிச்சு இழிச்சிட்டு வந்தேன். வந்துட்டு திருப்பி மறுபடியும் சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே ஃப்ரெண்டுக்கு ஒரு சாப்பாடை கொடுத்துட்டு நேராக போக வேண்டியதான் நண்பா. ஸ்கூல் போயிட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். இது வேறு எதுவும் டியூட்டி இல்லை. காலைல கொண்டு போய் விட்டதோட முடிஞ்சிச்சு டியூட்டி. ஓகே போமா. கஃபீல் கொடுத்த சென்ட்டு தான் அடிச்சிக்கிட்டு இருக்கேன். காரில் ஒரு செட்டு, மொத்தம் ரெண்டு சென்ட்டு கொடுத்தாரு, வச்சுருக்கிறேன். அதையும் வேணால் காட்டுறேன், வாங்க பார்ப்போம். ஓகேங்களா? போமா. ம் போமா. நம்ம ரூம் என்ன சின்ன கொண்டு ரூம் தான் நண்பா, அப்படியே ஓடிட்டுருக்கு. வாங்க, வண்டி வெளியில் தான் கிடக்கு, வெளில எடுத்துகிட்டு அப்படியே போவோம். கஃபீல் வண்டி இங்கே கிடக்கு. இந்த இவங்க இங்கே இருக்கிறாங்க. நம்மளுக்கு வண்டி வெயிலே நிற்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்லாம் அங்கே போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில், பில்டிங் வாசல்லே கிடச்சிச்சா, அதனால் அங்கேயே போட்டேன் நண்பா. ஓகே பாருங்க, ஏரியா பகல் மாதிரி இருக்கா? ஆ, இதான் நம்ம ஏரியா. எவ்வளோ கார் கிடக்கு பாருங்க. நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்பில் I T company ஃபுல்லாக முழுக்க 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 கார் தான் ஏரியாவில், எங்கே பார்த்தாலும். ஓகே, அப்படியே போய் சாப்பாடை வாங்கிக்கிட்டு ஃப்ரெண்டுக்கு அப்படியே போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கூல் தான் போமா. ஓகே, அங்கே போய் சாப்பாடை வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நண்பர்களே, நம்ம நண்பருக்கு சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஓடுறாரு நம்மளை பார்த்தோன்னே. வாங்க வாங்க வாங்க, சாப்பாடு எடுங்க. ஓடுறாரு, சரியான டிராஃபிக்கு. ஓ, என்னப்பா உங்க ஏரியா இவ்வளோ டிராஃபிக் இருக்கு?
ச இங்கே செம டிராஃபிக்காக இருக்கும்.
ஆ, நான் அங்கே இதுக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு எப்படியே கிளம்பிடுவேன்.
நீ ரிட்டர்ன் போகும்போது இதில் வெளியே போய்ட்டு காசாபுரம் வழியாக போ,
காசாப்பிள்ளாங்க வழியா போய் போவா? ஆ, அங்கே போயிட்டு அதில் ஏற சொல்கிறீங்க.
அங்கே ஃப்ரீயாக இருக்கும். அதில் ஏறினா ஃப்ரீயாக இருக்கும்.
சரி, நான் திருப்பி அப்படியே போயிடுறேன்.
ஸ்கூல் போறியா?
சரி, ஸ்கூல் போகிறேன். இதில் ஒன்று பீஃபு, இது பீஃபா, இது சிக்கனா எழுதியிருக்கு பாருங்க.
எது பீஃபு?
ஒரு சின்னதாக பீ போட்டிருக்காங்க, எனக்கே எழுதுனே தெரில. பை மேலேயே பேனாவில் ஒரு மூலையில் நாலு அந்த கா பீ போட்டிருக்கா, அதான் பீஃபு.
ஆ, இதோ இருக்குது. இது என்ன போட்டிருக்குன்னு தெரியல. இது பேர். ஆ, இதுதான் பீஃபு.
சரி, உங்களுக்கு பீஃப் எடுத்துங்க போ.
ஏன் அதெல்லாம் சரி சரி, நீ வேற எடுத்துக்க.
நீங்கள் தான் நான் சாப்பிட வெளியில் நம்மள. ஆ சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துங்க போவா. நான் சிக்கனை மாற்றிக்கிறேன்ப்பா.
ஸ்கூல் போறியா?
ஸ்கூல் போயிட்டு மூணு பிள்ளைகளை அழைச்சிட்டு மூணு மணி.
செம்ம டிராஃபிக்காக இருக்கு.
ஆமாம்,
சரி சரி, வெயில் அடிக்குது.
ஓகே, வெயிலா? எங்கேயும் டியூட்டி இல்லை இன்னைக்கு?
இன்னும் டியூட்டிலாம் இல்லை.
சரி சரி, ஓகே, சாப்பிடுங்க போய். ஓகே, அமெரிக்கா போயிருக்காங்களா?
அமெரிக்கா போயிருக்காங்க. நைட்டு ஓமான் ஏர்வேஸ்ல.
என்ன இது பக்கத்து? ஆ, ஓ, ஃப்ரீ தான் ஒரு வாரத்துக்கா?
ஒரு வாரத்துக்கு இல்லை, ஒரு டூ டேஸ்.
டூ டேஸு. சரி சரி. ஆ, அந்த பையனுக்கு உள்ள ஃபோனுக்கு அங்கேயே வாங்கிட்டு வர சொல்லிக்கலாம்ப்பா.
எங்க ஐயோ எனக்கு மறந்தே போச்சு, எனக்கு தெரியவே இல்லை.
ஓய், என்னப்பா நம்ம லோனில் போட்டுட்டு அந்த இன்னொன்று தெரியுமா, பதிமூணு தானே வாங்கினது ஃபோன் ஐஃபோனு இன்னைக்கு.
அந்த ஐடியாவே இல்லை. அவன் ஜரீர் வா ஜரீர் வாங்குறான். ம் பதிமூணு.
அந்த ஃபோனு ஊர்லேயே கம்மி, பதினஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரில் ஓடுது இந்தியாவில்.
அப்படியா?
ஆ, டெக் பாஸ் இதுல எல்லாம் போட்டுருக்காங்களா அந்த அமேசான் ஸ்பெஷலிஸ்ட் என்ன ஆஃபரு
அந்த இதுலையா?
பதினஞ்சுல?
ஓ ரெண்டாயிரத்தி எழுபத்தி அம்மா
இங்கே வெறும் ரெண்டாயிரத்தி நூ எழுபத்தொம்பது ரியால்னா ஐம்பதாயிரம் வந்துருச்சு தானே. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஊரில் பதினஞ்சு வாங்கியிருக்கலாம்ப்பா.
நாற்பத்தெட்டாயிரரூவா நாற்பத்தி ஒம்பது வந்துருச்சு.
ம் ம் ஆனால் இருந்தாலும் இந்த ஃபோனை நம்ம ரெடி காசை கொடுத்துட்டு நாம வாங்கியிருக்கலாம்.
வேற செஞ்சிருக்கலாம்.
ஆ, நம்மளுக்கு லோனில் போட்டு பாக்கி மூணு மாதத்துக்கு செலவு கூடி இருக்கும்ல.
ம் ஆமாம்.
என்னவா நீங்கள் யோசிக்காம யோசனை இல்லை?
இல்லை இல்லை உண்மையிலேயே உண்மையிலேயே எனக்கு அது ஞாபகம் யோசனையே இல்லை, அந்த யோசனையே இல்லை.
அது சரி, ஓகே ஓகே.
மூணு நாளாக தொல்லை பண்ணிட்டு இருந்தான். தொல்லை பண்ணி அழைச்சிட்டு போயிட்டான்.
ஆ சரி சார், நல்லா தான் இருந்துச்சு ஃபோனு பதிமூணு.
அன்னைக்கு ஃபோன் நல்லா இருந்துச்சு.
ஆனால் என்ன அந்த டைனாமிக் ஐலாண்டு அது.
ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி தான் நிறைய இருக்கு.
ஆமாம், ஏன்னா அதை அதை முடி ஏன் தெரியுமா, சின்னது வாங்கிருவீங்க நீங்கள், பெருசுக்குள்ள காசுக்கு புது மாடலுக்கு போயிருவீங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூறு பீஸ் வச்சிருக்கான். ம்
அதுக்காண்டி மெமரி அதிகமாக வச்சு விற்பாங்க பழைய.
ம் மெமரி அதிகமாக ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி இருக்கு.
ஆ, நம்ம ஊர் ஆனால் ஜரீரில் ரேட் அதிகம்.
நிறைய வச்சிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே வச்சிருக்கான்.
இதே பதிமூணு நம்ம நூலில் இதில் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா எட்நூறுவா தான் வந்திருக்கும்.
ம் கம்மி தான். ஆமாம். ம் Okay right.
சரி ஓகேப்பா, நான் வரேன். Okay. இடத்த நாதியில் விட்டு விட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போகாமல் கொஞ்சம் அங்கங்கன்னு சூக்கெலாம் போனாங்க. மெடிக்கல் போய் மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே கொண்டு போய் இறக்கி விட்டோன்னா நேராக வீட்டுக்கு போக பிள்ளைங்க ஜிம்முக்கு போகணும் அப்படின்ட்டாங்க. அவங்களும் ஜிம்முக்கு தான் போயிருக்காங்க, அதே கம்பெனி தான். இவங்க வேறு இடத்துக்கு போகிறாங்க, பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வேறு இடத்துக்கு போனோம். அப்புறம் இதில் எதுக்கு காட்டினேன்னா, இது எப்படின்னா நம்ம ஊரில் உள்ள ரோடு மாதிரி எய்த்தாப்புல எய்த்தாப்புல கார் வரும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சுத்து இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். டபுள் ரோடு நம்ம தனித்தனியாக ஒன் வே மாதிரி இருக்காது, எல்லாம் நம்ம ஊரில் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். எய்த்தாப்புல கண்ணாமண்ணான்னு வருவாங்க, குறுக்கில் பூருவாங்க ரோடு எல்லாம் பார்த்து இந்த இடத்துல ரொம்ப கவனமாக ஓட்டணும் நண்பா. ஆறு மணிக்குள்ளே இருட்டிடுச்சு. இதே வெயில் காலத்தில் ஏழு மணி ஏழு பத்து மணிக்கும் அப்படியே வெளிச்சமாக இருக்கும். ஆறு மணிக்கு முன்னாடியே, அதாவது ஆறு நாற்பதுக்கே சி அஞ்சு நாற்பதுக்கே பாங் சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு இருட்டிடுச்சு. இப்போ பார்த்தா தெரியும். இப்போ இங்கே சிக்னலு இந்த ஏரியாவில் இதுக்கு முன்னாடி சிக்னல் கிடையாது, இப்போ சிக்னல் போட்டு வச்சுருக்காங்க. இதில் நின்று நேராக தகலியாங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் நண்பா. நைட்டு பன்னெண்டரை மணி. இந்த மாதிரி தேன் இதெல்லாம் கிஃப்ட்டு, இந்த இது செய்கிறது பாருங்க. இது ஐட்டம் எல்லாம் பாக்ஸில் ஒரு நூ பத்து பாக்ஸ் மாதிரி இருக்குது காரில்.
இதை எல்லாத்தையும் கொண்டு போய், சாரி எல்லாம் இல்லை, கஃபீல் கஃபீலுக்கு இது ஒரு இது கிஃப்ட்டு மாதிரி வந்திருக்குங்க. இதை பன்னெண்டரை மணிக்கு வாங்கியிருக்கேன். இப்போ தான் ஜாமானை மேலே கொடுத்துட்டு வரேன் நண்பா. கஃபீலுக்கு இந்த மாதிரி ஜாமான் எல்லாமே கிடைக்கும். எப்படின்னா இப்போ ஒரு கார்ட்டனில் ஃபுல்லாக எண்ணெய், ஆய் ஜெய்தூனு ஆயிலு, அந்த சோம்பப்படி மாதிரி பால்கோவா மாதிரி இங்கே இருக்கும்ல, அந்த டப்பாலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒரு ஐட்டமாக ஒருத்தவங்க கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு கார்ட்டன் அதில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து கார்ட்டன் மாதிரி நம்மளுக்கு ஒரு கார்ட்டன் கொடுத்துட்டு போகிறாங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு power bank, charger, wire, pin இது எல்லாம் ஒரு பாக்ஸு வந்து கஃபீலுக்கு வரும். ஒரு வாட்டி மீன் க்ளீன் பண்ணி, சுத்தமான மீன் க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்துச்சு ஐஸில் வச்சு. செண்டு பாட்டிலு ஒரு பாக்ஸு, எல்லா செண்டும் கலந்து, இது மாதிரி பல ஐட்டம் இருக்குது நம்ம கஃபிலுக்கு. இந்த மாதிரி கிஃப்ட் வரும். ஏன்னா இவர் மீடியாவில் இருந்தவர், சோசியல் மீடியா மாதிரி எல்லாத்துலேயும் தெரிவிச்சாலே இவர் ரோட்டில் போனாலும் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க, அந்த அளவுக்கு உள்ள ஆளா. அதனால் நல்லா அவரை தெரியும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட்டேன். வந்து பிள்ளைங்களை விட்டுட்டு ஜிம்முக்கு பத்தரை மணி முடிக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பரோட்டா வாங்கிட்டு மதியானம் உள்ள சாப்பாடை மிச்சம் இருந்துச்சு எல்லாத்தையும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு நண்பா. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்டதுக்காண்டி ஒரு ரவுண்டு நடந்துட்டு போய் படுக்கலாமே, ஒரு மணி ஆகிடும். அதான் இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். காலையிலேருந்து அதை கூட சுற்றிட்டு வந்ததுலேயே டைம் ஆகிடுச்சி. வந்து தான் குளிச்சு கிழிச்சிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு அந்த குளிச்சுட்டு அந்த எடுத்தால் தான் அன்றைக்கி அந்த இது கரெக்டாக இருக்கும். காலையில் அந்த அசதியாகவே அந்த ஃபீலிங்கோடு ஓட்டுற மாதிரி இருக்கும் வண்டி, எனக்கு ஒரு பிடிக்காது. அந்த வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணால் தான் அது நல்லா இருக்கு நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம ஏரியாவுக்கு இந்த இதுலலாம் ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க, லைட்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் சரியாகும். பாருங்க, நான் அப்படியே வாக்கிங் போயிட்டு அதான் பார்த்தீங்களா ஏரியா, நம்ம பள்ளி, அதை சுற்றி கார்டன் மாதிரி ரெடி ரெடி பண்ணி கார் பார்க்கிங்க்கு கோடுலாம் போட்டு இன்றைக்கி ப்ராப்பராக முடிச்சிட்டாங்க நண்பா. அழகாக இருக்குது. இங்கே உட்காந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் கூட்டம் கூடும். இங்கேருந்து நடந்து போயிட்டு நம்ம வீடு பாருங்கள், அந்த லைட்டு பச்சை லைட்டுக்கு அடுத்த பில்டிங் தான் நம்ம பில்டிங்கு, ஹோட்டலு. ஓகே, கொஞ்ச நேரம் போயிட்டு நானும் போய் படுக்கிறேன் நண்பா. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு எதையும் இதாக செய்யலை. சரி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ம்.
ஓகே நண்பா, வேறு என்ன செய்தி எதாக இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. கஃபீல இந்த மாதிரி திட்டக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் வேறு செய்கிறாங்க. திருப்பி யார் அடிக்கிறா? கஃபீல் அடிக்கிறாரே. ம் ஐயோ மிஸ்டர், ஐயோ கலாஸ் ஒத்தி ஃபோ கலாஸ். ஓகே தாய் சொல். அந்த ஜாமானை வாங்கி மேலே கொடுத்துட்டியான்னு கேட்குறாரு பாக்ஸை. கொடுத்துட்டேன் பாபா அப்படின்னேன். சரி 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 அப்படின்ட்டாரு. இதான் இந்த மாதிரி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது நண்பா. எல்லாருமே ஃபோன் அடித்து நம்மளை வேலை சொல்லுவாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எந்திரிச்சு அவங்கவுங்க சொல்கிறாங்க. இப்போ அது பெரிய பிள்ளைங்களானவங்கன்னா ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. காலிது அவன் இஷ்டத்துக்கு நம்ம தூங்கும் போது கூட வந்து ஃபோன் அடிக்கலாம். மேடம் ஒரு இஷ்டத்துக்கு அவங்க சாயந்தரத்துக்கு மேலே தான், காலையில் அவங்க டியூட்டி கிடையாது. இந்த பெரிய பொண்ணு காலேஜ் எல்லாத்தையெல்லாம் போயிட்டு வந்தால் அந்த பொண்ணு காலேஜ் போகாமல் ஸ்கூல் போகாமல் தூங்குச்சுன்னா அது சாயந்தரத்துக்கு மேலே. இப்படி மாற்றி மாற்றி அடித்து நமக்கு ஒரு நேரம் இல்லாமல் எல்லாருமே தொடர்ச்சியாக வேலை சொல்கிற மாதிரியே இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் இப்போதைக்கு என் மனசை ரொம்ப உறுத்துது. இது சரியாக தவறா என்னன்னு எனக்கு சொல்ல தெரில. உங்களோட இதில் பார்வையிலேருந்து இதை என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ம் பாருங்க. சரி ஓகே நண்பா, சரி பார்ப்போம். நானும் ரொம்ப பெருசாக வீடியோ லென்த்தாக போடலை. லேடிஸ்லாம் வாக்கிங் நடந்துக்கிட்டு இருக்காங்க அந்த சைடு, ஹஸ்பண்டோட சேர்த்து. இந்த சைடெலாம் இருட்டாக இருந்தும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டெவலப்பாக இருக்கா? ஓகே நண்பா, முடிஞ்சிச்சு. கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்துட்டேன், டயர்டாயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது முடியும் உங்களோட பாய். சின்ன வீடியோ இருந்துச்சு. இதான் இந்த பிள்ளைங்க எல்லாம் பெருசானால தான் இவ்வளோ வேலைகள், இவ்வளோ இது பிரச்சனை, இப்போ இப்படி போதுன்னு சொன்னால இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு எல்லாம் இருக்குது, கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மெசேஜ் பண்ணுங்கள், எல்லாம் செய்யுங்க. ஓகே நண்பா, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே.